தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது? இதற்கு சரியான விடை வந்து தற்போது 38 மாவட்டங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? 38. தமிழ்நாட்டில் தற்போது 38 மாவட்டங்கள் இருக்கிறது. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மாவட்டங்களுடைய லிஸ்ட்டு. டோட்டலாக வந்து 38 மாவட்டங்கள் வந்து அட் ப்ரெசன்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? இப்போது இது வந்து ஓல்டு கொஷின். தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா Honourable Mister Justice Sanjay Vijaykumar Gangapurwala. இவர் தான் வந்து Chief Justice of Madras High Court. சரிங்களா? எப்போ இவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸாக அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/5/2023. இவர் வந்து அசியூம் சார்ஜ் எப்போ சார்ஜ் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/5/2023. அதுலேருந்து இவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய Chief Justice of Madras High Court யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வந்து ஷார்ட்டாக வந்து இவருடைய பேரை SV Gangapurwala அப்படின்னு சொல்லுவாங்க. SV Gangapurwala, justice Sanjay Vijaykumar Gangapurwala அவர் தான். சரிங்களா? சரியான விடை. எத்தனை மாதங்கள் வந்து 28 நாட்கள் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்கக்கூடிய அனைத்து மாதங்கள்லையும் பார்த்திங்கன்னா 28 நாட்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் 12 மாதங்கள் தான் சரியான விடை. லீப் இயர் இருக்கு இல்லையா, லீப் இயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாள் இருக்கும், அதாவது 29 நாட்கள் இருக்கும். சரிங்களா? ரிமைனிங் இருக்கக்கூடிய சாதா இயர்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா 28 நாட்கள் இருக்கும். லீப் இயரில் மட்டும் 29 நாட்கள் வந்து பிப்ரவரியில் இருக்கும். அதாவது டோட்டலாக 366 நாட்கள் இருக்கும் லீப் இயரில். சரிங்களா? இதில் வந்து மொத்தமாக வந்து எத்தனை மாதத்தில் 28 நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா மாதத்துலேயும் 28 நாள் இருக்கிறதுனால கரெக்டான விடை 12. அடுத்தது மனிதன் வாழ தேவையான வாயு. மனிதன் வாழ்கிறதுக்கான தேவையான வாயு வந்து ஆக்சிஜன். உலகின் மிகப்பெரிய பீடபூமி திபெத்திய பீடபூமி. உலகின் மிகப்பெரிய பீடபூமி திபெத்திய பீடபூமி. கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இது நீங்கள் வந்து இந்த சீரீஸை பார்த்தீங்கனாலே தெரியும். ஒவ்வொரு அடுத்தடுத்த நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸு, அதாவது 108 அடுத்தது 117 இருக்குது. அப்போ இதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 9 ஆட் ஆகிருக்குது. அடுத்தது ஒரு 9 ஆட் பண்ணிங்கன்னா 126. அடுத்தது ஒரு 9 ஆட் பண்ணிங்கன்னா 135. அப்போது அடுத்தது ஒரு 9 ஆட் பண்ணிங்கன்னா 144. இதுதான் வந்து சரியான விடை. சரிங்களா? அடுத்தது ஈஃபில் டவர் எந்த நாட்டில் இருக்கிறது? பிரான்ஸ். ஈஃபில் டவர் பிரான்சில் இருக்கிறது. இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாப். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. அடுத்தது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்றது கோயம்புத்தூர். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் சிவகாசி. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் வந்து சிவகாசி. இந்தியா எப்போது குடியரசு நாடானது? 1950. இந்தியா எப்போது குடியரசு நாடானது? 1950. தமிழகத்திற்கு கர்நாடகத்திற்கும் இடையே எந்த நதி சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறது? காவிரி நதிநீர் பிரச்சனை அப்படின்றதுனால காவிரி. சரியான விடை வந்து காவிரி. ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண். ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் வந்து கரிசல் மண். உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசிய கண்டம். ஏஷியன் வந்து காண்டினென்ட் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டம். உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா கண்டம். மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். மின் விளக்கை வந்து கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். நரிமணத்தின் புகழுக்கு காரணம். நரிமணம் அப்படின்றது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஆயில் ரீஃபைனரிஸ், அதாவது பெட்ரோலியம் பொருட்கள்லாம் வந்து கிடைக்கிது. அதனால் நரிமணத்தின் புகழுக்கு காரணம் பெட்ரோலியம். மணிமுத்தாறு அணைக்கட்டு எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தாமிரபரணி. மணிமுத்தாறு அணை தாமிரபரணி நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? அடுத்தது ஒரு கொஷின் ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. அதாவது 1 கிலோ மாம்பழம் வந்து ரூபாய் 60, 1 கிலோ திராட்சை வந்து 88, 1 கிலோ சாத்துக்குடி வந்து 34. ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாரு, 4 கிலோ மாம்பழம், அதாவது 4 கிலோ மாம்பழத்தோடைய விலை வந்து 60, அப்போது 240. அடுத்தது 6 கிலோ வந்து திராட்சை, திராட்சையோட விலை வந்து 88, அப்போது 528.
அடுத்தது 7 கிலோ வந்து சாத்துக்குடி வாங்குறாரு. 34 ரூபாய் ஒரு கிலோ சாத்துக்குடியோடைய விலை. அப்போது 238. ஆக மொத்தம் டோட்டலாக வந்து எவ்வளவு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1006 ரூபாய். அவர் கடைக்காரர் வந்து எவ்வளவு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்போ கடைக்காரர் கொடுக்க வேண்டிய மீதி தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக அவர் கடைக்காரரிடம் வந்து கொடுத்தது 2000 ரூபாய். அதில் வந்து 1006 ரூபாய், அதாவது பேலன்ஸ் வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ 994 ரூபாய் வந்து மீதம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ சரியான விடை 994. அடுத்தது 5 லிட்டர் ப்ளஸ் 60 மில்லி லிட்டர் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே தெரியும், ஒரு லிட்டரில் வந்து உங்களுக்கு 1000 மில்லி லிட்டர் இருக்கும். 1000 மில்லி லிட்டர் இருக்கும். அப்போ கொஷனில் கொடுத்துருக்க வந்து 5 லிட்டரில் அப்போ எவ்வளவு லிட்டர் இருக்கும்? 5000 மில்லி லிட்டர் இருக்கும். 5000 மில்லி லிட்டர். இது கூட 60 மில்லி லிட்டர் வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. 60 மில்லி லிட்டர் ஆட் பண்ணிங்கன்னா யூனிட் வந்து சேமாக இருக்கணும். ஆட் பண்ணிங்கன்னா 5060 மில்லி லிட்டர். இதுதான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? ஓகே. ஒரு பெஞ்சில் 6 மாணவர்களை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 210 மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சு தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. 210 வந்து 6ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை பெஞ்சு தேவைப்படும் அப்படின்னு தெரியும். அப்போது 3 18 வரும். அடுத்தது 30 5 30. அப்போது 35 பெஞ்சு வந்து தேவைப்படுது. எத்தனை பேரை உட்கார வைக்கிறதுக்கு? 210 பேர் உட்கார வைக்கிறதுக்கு 35 பெஞ்சு. அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இது வந்து தவறான விடை. இது இப்போது, அதாவது அப்போது வந்து 2023 வரைக்கும் வந்து இந்தியா ரெண்டாவது இடத்துல இருந்தது. 2023 மத்திய வாக்கில் வந்து இந்தியா வந்து சைனாவை பீட் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் வந்து இந்தியா முதல் இடத்துல இருக்குது. சரிங்களா? நம் தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தின் எத்தனை கோடுகள் இருக்கிறது? 24 ஸ்போக்ஸ், அதாவது கோடுகள் வந்து தேசிய கொடியோட மத்தியில் இருக்கக்கூடிய சக்கரத்தில் 24 கோடுகள் வந்து இருக்குது. நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. நமது தேசிய பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் எது? தஞ்சாவூர். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் தொலைபேசியை யார் கண்டுபிடிச்சிருக்காங்க?
Graham Bell. Radio Marconi. விமானம் ரைட் சகோதரர்கள். தொலைக்காட்சி பெயர்ட். சரியான விடை. கீழ்கண்ட சூழலில் எந்த கூற்று மிக சரியானது? உன் நண்பர் வந்து பிறர் பையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை வந்து எடுப்பதை பார்க்கிறார். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத கேட்குறாங்க. எப்படி நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்றத கேட்குறாங்க. என் நண்பரை ஆகையால் யாரிடமும் காட்டி கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரிந்ததாகவும் காட்டிக்கொள்ள மாட்டேன் அப்படின்றது தவறு. பிறர் பொருளை எடுத்தது தவறு, அதனால் நண்பராக இருந்தாலும் ஆசிரியரிடம் கூறுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து கேட்டுட்டு எடுத்தாரா கேட்காம எடுத்தாரா அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் எடுத்த உடனே நம்ம வந்து ஆசிரியர்கிட்ட புகார் கூறுறது தவறு. நம்ம வந்து தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சொல்கிறது தான் வந்து கரெக்ட் அப்படின்றதுனால இதுவும் தவறு. ஆசிரியரிடம் கூறிவிடுவேன் என மிரட்டுவது அப்படின்றது, மிரட்டுறது அப்படின்றதும் தவறு. அப்போது கடைசியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் ஏன் அப்பொருளை எடுத்தார் என்பது பற்றியும் பிறர் பொருளை எடுப்பது தவறு என்பது குறித்தும் நண்பரிடம் பேசுவேன். இதுதான் வந்து சரியானது. ரவி என்ற சிறுவன் தன் வீட்டில் உள்ள மாதுளை மரத்தில் உள்ள பெரும்பாலான பூக்களை பறித்து விட்டான். பூக்களை பறிக்கிறதுனால வரக்கூடிய விளைவு என்ன அப்படின்றது தான். அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட். அந்த மர வளர்வது குறையும் அப்படின்றது தவறு. மாதுளை பழங்கள் குறையும் அப்படின்றது தான் சரியானது. இலைகள் உதிரும் அப்படின்றதும் தவறு. மேற்கொண்ட எதுவும் இல்லை அப்படின்றதும் தவறு. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மலேசியா. முதல் உலக தமிழ் மாநாடு வந்து நடைபெற்ற இடம் மலேசியா. மணிமேகலை உணர்த்தும் சமயம் பௌத்த மதம். மணிமேகலை உணர்த்தும் சமயம் பௌத்த மதம். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும். மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் பேகன். மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் பேகன். இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் பாரதியார். இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் பாரதியார். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோர் இட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோர் இட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். தமிழ்த்தாய் வாழ்த்தை எழுதியவர் சுந்தரம் பிள்ளை. தமிழ்த்தாய் வாழ்த்தை எழுதியவர் சுந்தரம் பிள்ளை. கட்டவிழுத்து பிரித்து எழுதுக. கட்டு கூட்டல் அவிழுத்து. கட்டவிழுத்து கட்டு கூட்டல் அவிழுத்து. குதிரை வளர்க்கும் இடத்தை வந்து குதிரை கொட்டில் என்று அழைப்பர். குதிரை வளர்க்கும் இடத்தை வந்து குதிரை கொட்டில் என்று அழைப்பார்கள். ஆந்தை அலறும். ஆந்தை அலறும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பொறுத்துக கேட்டிருக்காங்க. வாழை தோட்டம், நெல் வயல், சோளம் சோளக்கொள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோளம் அப்போ கொள்ளை. கொய்யா தோப்பு. கொய்யா தோப்பு.
கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து கொத்து கொத்தாய் திராட்சை கொத்து கொத்தாய் காய்த்து தொங்கிக் கொண்டிருந்தது சரியானது. மக்கள் மந்தை மந்தையாக சென்றனர், இதுவும் சரி. அப்போது கூற்று 1 மற்றும் 3 சரியானது. நெல் கூட்டல் கதிர் அப்படின்றத சேர்த்து எழுதுனா நெற்கதிர் அப்படின்றது வரும். நெல் கூட்டல் கதிர் நெற்கதிர் அப்படின்னு தான் சரியானது. முதுமை கூட்டல் உரை அப்படின்றத மூதுரை அப்படின்னு சொல்லலாம். முதுமை கூட்டல் உரை அப்படின்றத சேர்த்து எழுதுனா மூதுரை அப்படின்றத வரும். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். உலக பொதுமறை திருக்குறள். உலக பொதுமறை திருக்குறள். தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. இதில் வந்து யூனியன் பிரதேசம் அப்படின்றதுனால பாண்டிச்சேரியை இதில் மாநிலங்கள்னு கேட்டிருக்கிறதுனால பாண்டிச்சேரியை நம்ம இதில் லிஸ்ட்டில் எடுத்துக்கல. சரிங்களா? தெனாலிராமன் எந்த அரசரின் அரசவையில் இருந்தார்? கிருஷ்ணதேவராயர். தெனாலிராமன் எந்த அரசரின் அரசவையில் இருந்தார்? கிருஷ்ணதேவராயர். தமிழ்நாட்டில் தற்போது அகழ்வாராய்ச்சி நடக்கும் இடம் கீழடி. தமிழ்நாட்டில் தற்போது அகழ்வாராய்ச்சி நடக்கும் இடம் கீழடி. தமிழ்நாட்டில் மலைகளின் இளவரசி ஊட்டி. தமிழ்நாட்டின் மலைகளின் இளவரசி ஊட்டி.